தேனி மாவட்டத்தில் தீயணைப்புத்துறை கமாண்டோ பயிற்சியாளர்களுக்கு மைக்கேல் கயிறு மூலம் கிணற்றில் பயிற்சி அளிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை அலுவலர் ஜெகதீஷ் உத்தரவுப்படியும் உதவி மாவட்ட அலுவலர் குமரேசன் தலைமையிலும் பெரியகுளம் தீயணைப்பு நிலைய அலுவலர் பழனி முன்னிலையிலும் தீயணைப்புத்துறை கமாண்டோ பணியாளர்களுக்கு மைக்கேல் கயிறு மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வானது ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட மா சுப்லாபுரத்தில் உள்ள கிணற்றில் நடைபெற்றது.
இல்லை, முடியும் முடியும்.
சரி, அந்த கயிறை லூஸ் பண்ணி விடு ம- ராஜேஷ். டேய் டேய், பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா. டேய் ராஜேஷ், ஏறு ஏறு. சரி வா.
சரி, ஒரு ஒரு எல்எம் ஜூஸ், ஒரு L M puffs.
Okay sir.
இன்னொரு
வேகமா மேலே வந்துருக்கான்ல.
சுத்திக்கலாம் அந்த கயிறை. நான் இன்னொரு தடவை சுத்துறேன்.
அண்ணா, ரஞ்சி, ராஜேஷ், நான் ஒரு சேஃப்டி ரோப் அனுப்புறேன்.
வண்டி வர்றாங்கப்பா, என்ன போகிறாங்க பார்ப்போம். நம்ம நம்ம வண்டி வராங்க.
அதை செஸ்ட்ல போட்டு இந்த சேஃப்டி ரோப்பை கலட்டி விட்டுரு.
புரியலையா?
பின்னாடி பின்னாடி பார்த்து.
அந்த கால பேலன்ஸ்னா அதில் கூட மாத்திக்க. உனக்கு அது நல்லா இருக்குமா?
யாரோ பிளம்பர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, இது குணசேகர் சார் வேற வந்திருக்காப்புல, அவருக்கு வேற ஒண்ணு வைக்கணுமே.
அவர் வந்தா
இப்ப இவன் மேல வர்ற கையில மேல இறங்கி வர்றாப்புல இல்ல, வந்ததுனால ஒரு ரைட்டு,
அதே மாதிரி குழந்தை படுத்துட்டு
ஆ, போது போது.
இந்த கைது பிடி.
ஏய், இந்த கவுத்து மட்டும் பிடிச்சுக்கடா. ஏய் ராஜேஷ், இந்த கவுத்து மட்டும்.
அந்த காலை எடுத்துரு.
அவன் இந்த நாட்டை அவங்க இல்லைன்னா.
ஆ.
ஆனந்த்.
ஆனந்த்.
சுரேஷ் பாலாஜி ஆனந்த்.
இல்ல இல்ல இல்ல,
இந்த ஸ்டேஷன் இல்லை, ஊரை கேட்க, உன் ஊரை கேட்கல, ஸ்டேஷன் கேட்குறாங்க.
இதை பிடிச்சுக்கங்க.
பேசாமல் இரு. கையை தூக்குனா கையை வெட்டிடுவேன்.
ஏய், இழுக்கணும் இழுக்கணும். ஆ, இழுங்க இழுங்க.
இவன் பின்னாடி போயிட்டு இருக்கியா? ஏறு ஏரியா.
ஏய், இங்க வந்து கை பிடிச்சு வரா, கை பிடிச்சு வரா.
இல்லைங்க நீங்க.